இன்று முதல் நட்சத்திர கோயில்களை பற்றி அறிவோம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் முதலாவதாக வருவது அஸ்வினி ஆகும். இந்நட்சத்திரத்தில் உச்சம் அடையும் கிரகம் சூரியன். சூரியனின் அதிதேவதை சிவபெருமான். எனவே அஸ்வினி நட்சத்திரத்தன்று சிவபிரானை வழிபட்டு எந்த செயலை செய்தாலும் வெற்றி கிட்டும் என்பது நம்பிக்கை. இந்நாட்களில் தங்கம், வெள்ளி, வைரம் போன்ற பொருட்களை வாங்கினால் மேலும் பொருள் சேரும். குணங்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செய்யும் காரியங்கள் அனைத்தும் செம்மையாகவும் இருக்கும். இவர்கள் செய்யும் வேலைகள் திருத்தமாகவும் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை பெண்களுக்கு மிகவும் பிடிக்கும். இவர்களுக்கு அணிகலன்கள் மீது ஆசை அதிகமாக இருக்கும். இவர்கள் பொய் பேச மாட்டார்கள். என்றும் அழியாத புகழோடு வாழ்வார்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய திருத்தலம் திருநள்ளாறு. சனி பகவானுக்கு புகழ்பெற்று விளங்கும் பாடல் பெற்ற சிவத்தலம். அருள்மிகு பிராணாம்பிகை உடனாய தர்ப்பாரண்யேஸ்வரர் திருக்கோயில் திருநள்ளாறு. தல வரலாறு. சேதி நாட்டு இளவரசி தமயந்தி மிகவும் பேரழகு வாய்ந்த பெண். இப்பெண்ணை மணக்க தேவர்கள் விரும்பினர். ஆனால் தமயந்தி நிடத நாட்டு மன்னன் நளன் என்பவனுக்கு மாலையிட்டு திருமணம் செய்து கொண்டாள். இதனால் பொறாமை கொண்ட தேவர்கள் சனி பகவானை நாடினர். சனி பகவான் இருவரையும் பிரிக்க எண்ணினார். ஆனால் நிடத நாட்டு மன்னன் நளனின் நீதியிலோ நேர்மையிலோ ஒழுக்கத்திலோ குறை ஏதும் இல்லாததால் அவனை பிடிக்க இயலாத காரணத்தால் சனி பகவான் பன்னிரண்டு ஆண்டுகள் காத்திருந்தார். ஒரு நாள் கால் பகுதியை சரியாக நனைக்காமல் வழிபாட்டிற்கு சென்றபோது அவனை பிடித்து கொண்டார். மனைவி மக்களையும் உடுத்தும் துணியை கூட இழந்து அவதிப்பட்ட நளன் எதற்கும் கலங்கவில்லை. ஒருமுறை அங்கு வந்த நாரதர் தீர்த்த யாத்திரை சென்றால் விமோசனம் என்று ஆலோசனை கூற மனைவியோடு சேர்ந்து யாத்திரை மேற்கொண்டான். இறுதியாக திருநள்ளாறு வந்து நளன் திருக்குளத்தில் நீராடி தர்ப்பாரண்யேஸ்வரரை வணங்கினான். அப்போது சனி அவனை விட்டு நீங்கியது. இதே தலத்தில் தங்கி வரும் பக்தர்களின் தொல்லை தீர்த்து அருளும்படி சனி பகவானிடம் வேண்டுகோள் வைத்தான். அவனது வேண்டுகோளின்படி இதே தலத்தில் கிழக்கு நோக்கி அமர்ந்து அருள்பாலித்தார். கிழக்கு நோக்கிய சனீஸ்வரன் என்பதாலும் சிவனருள் பெற்றவர் என்பதாலும் இவரை வழிபட்டு சனியினால் ஏற்படும் தொல்லைகள் நீங்க பெறலாம். வழிபாட்டு முறைகள். திருநள்ளாறு செல்லும் பக்தர்கள் முதலில் நளதீர்த்தத்தை வலம் வந்து நளன் தமயந்தி தம்பதியரை வழிபடுதல் வேண்டும். நல்லெண்ணெயை தேய்த்து தலைமுழுக்காட வேண்டும். பிரம்ம தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம் ஆகிய குளங்களுக்கு சென்று தண்ணீர் தெளித்து கொள்ள வேண்டும். பிறகு கோயிலை வலம் வந்து விநாயகப் பெருமான், முருகப்பெருமான் ஆகியோரை வழிபட வேண்டும். பிறகு மூலவர் அருள்மிகு தர்ப்பாரண்யேஸ்வரர் மற்றும் அம்பிகையை வழிபட வேண்டும்.
பிறகு சனி பகவானை வழிபடுதல் வேண்டும். அவரவர்கள் வசதிகளுக்கு ஏற்ப சனி பகவானுக்கு அர்ச்சனை, தீபாராதனை, அபிஷேகம், ஹோமம் முதலியவற்றை செய்யலாம். ஒரு நாள் தங்கினால் நன்மை கிடைக்கும். தங்க இயலாதவர்கள் இரவு மட்டுமாவது தங்கி காலையில் சனி பகவானை வழிபடுவது சிறப்பு. பரிகாரம்: சனி பகவான் ஒருவரது ஜாதகத்தில் துர்சாரத்தில் சஞ்சரிக்கும் போது அவர் நோய்வாய்ப்படுவார். இவர்கள் சனி பகவானை வழிபட்டு காகத்திற்கு எள்ளன்னம் இட வேண்டும். சில ஆலயங்களுக்கு சென்று அர்ச்சனை செய்ய நோய்கள் விலகும். திருநள்ளாறு வந்து வழிபட எல்லா நன்மைகளையும் பெறலாம். தலவிருட்சம் எட்டி மரம். அருள்மிகு பிராணாம்பிகை அம்பாள் திருவடி மலரடி போற்றி போற்றி. அருள்மிகு தர்ப்பாரண்யேஸ்வரர் திருவடி மலரடி போற்றி போற்றி. கோயில் விவரங்கள்: தரிசன நேரம் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரண்டரை மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. போக்குவரத்து வசதி: புதுவை மாநிலம் காரைக்காலில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தலம் அமைந்துள்ளது. அஸ்வினி நட்சத்திரத்திற்குரிய தலவிருட்சம் எட்டி மரம். எட்டி மரத்தை தலமரமாக கொண்ட கோயில்கள்: ஒன்று ஊரின் பெயர் ஸ்ரீரங்கம், மாவட்டம் திருச்சி, கோயில் அரங்கநாதர். இரண்டு ஊரின் பெயர் ஊத்தங்கரை, மாவட்டம் கிருஷ்ணகிரி, கோயில் சோமேஸ்வரர். மூன்று ஊரின் பெயர் கூத்தனூர், மாவட்டம் திருவாரூர், கோயில் சரஸ்வதி. நான்கு ஊரின் பெயர் கொல்லிமலை, மாவட்டம் நாமக்கல், கோயில் அரப்பளீஸ்வரர். முகவரி: அருள்மிகு தர்ப்பாரண்யேஸ்வரர் திருக்கோயில், திருநள்ளாறு, காரைக்கால் மாவட்டம், புதுச்சேரி ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் ஆறு.